ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். மீனராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன்கள். வர மே ஒன்றாந்தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ரிஷப ராசிக்கு பயிற்சி பயிற்சி ஆகிற குரு பகவான் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு வருஷத்துக்கு ரிஷப ராசியில் இருப்பார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
இந்த நிலையில் மீன ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மீன ராசிக்கு குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறது மூணாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு வந்து வெற்றி ஸ்தானம். அதே போல் உங்களுடைய திறமையை சொல்லக்கூடிய இடம். அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தைரியம், துணிவு, அதே போல் உங்களுடைய கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் இந்த மூணாம் இடத்தை சொல்லக்கூடியது. பொதுவாக மூணாம் இடம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு முயற்சி ஸ்தானம்னு சொல்லலாம். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த ஒரு வருஷத்துக்கு உங்கள் முயற்சிகளில் நல்ல பலன் உண்டாகும். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து முயற்சி தான் அவருடைய வாழ்க்கை நிலையில் வந்து அவருக்கு உயர்வை தரக்கூடியதாக இருக்கும். அவர் வேலைக்கு முயற்சி எடுத்தாருன்னா அது அவருக்கு பிடித்தமான வேலையாக இருக்கும். அதே போல் திருமணம் செய்கிறதுக்கு முடிவு எடுத்தாருன்னா அதுக்கு முயற்சிக்கிற போது ஒரு நல்லபடியாக திருமணம் முடியணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி செய்வார். இது போல் இப்போ வெளிநாடு போகிறது, அதே போல் வேலைக்குங்கிற மாதிரி தொழில் வியாபாரம் செய்கிறதுக்கு, இப்படி ஒருத்தருடைய வாழ்க்கையில் பலவித முயற்சி இருக்கும். அவர் ஆசைப்படுறதெல்லாம் முயற்சியிலையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது கூட அதுக்காக அவர் முயற்சி செய்வார் ஆசைப்படுற விஷயங்களில். அது மாதிரி மீன ராசியை பொறுத்தவரையும் அவருக்கு முயற்சிக்கிற காரியங்களில் வந்து ஒரு சுப பலன்கள், நல்ல பலன்கள் உண்டாகிட்டே இருக்கும். குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். குரு பகவான் வந்து எந்த இடத்த டச் பண்ணுறாரோ அந்த இடத்துல ஒரு சுப பலன்களை உண்டாக்கிக்கிட்டே இருப்பார், வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ ஒருத்தர் தொழில் விஷயமாக வியாபார விஷயமாக எந்த முயற்சி நிறைய இருக்கும். சில முயற்சிகள் வித்தியாசமாக அவருக்கு வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடையணும், சொந்தமாக தொழில் அமைச்சுக்கணும், வியாபாரத்தில் பெரிய ஆளாக வரணும், இது போல் வேலையில் வந்து நல்ல பெரிய வேலையில் சேரணும், இருக்கிற வேலையிலேருந்து ஒரு மாற்றம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப் அப்படிங்கிறதுக்காக சில முயற்சிகளை செய்கிறவங்க செய்வா செய்யலாம். அந்த மாதிரி செய்யக்கூடிய முயற்சிகள் பூராவே வெற்றி அடையும். அதே போல் திருமணத்துக்கு செய்கிற முயற்சிகளும் வெற்றி அடையும்.
இந்த மீனராசியை பொறுத்த வரையும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த திருமண முயற்சிகள் இந்த தடவை அதிக பலனை கொடுக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்திலேருந்து அஞ்சு அஞ்சாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் வந்து பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த தடவை வந்து திருமண முயற்சிகள் வந்து கைகூடி வரும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திருமண முயற்சிகளில் வந்து இதுவரையும் தடை இருந்திருந்தால், பிரச்சனைகள் இருந்திருந்தால் அது இப்போ சரியாகும். அதே போல் ஏற்கனவே திருமணம் ஆகி இருக்கவங்களுக்கு திருமணத்தில் திருமணம் ஆன கணவன் மனைவிக்கு ஏதாவது பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது சரியாயிரும். இப்போ வந்து கணவனாலேயோ அல்லது மனைவியாலேயோ இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ மீன ராசியில் பிறந்திருக்க ஆண்களுக்கு மனைவியால் வந்து ஒரு நல்ல யோகம் உண்டாகும். அதே போல் மீன ராசியில் பிறந்திருக்க பெண்களுக்கு கணவனால் யோகம் உண்டாகும். அதே போல் நண்பர்களால் யோகம் உண்டாகும். கூட்டு தொழில் செஞ்சாங்கன்னா அந்த கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். அது மாதிரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அதிக நன்மைகள் உண்டாகும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு. ஏன் அப்படின்னா இந்த ஏழாம் இடங்கிறது தான் வாடிக்கையாளரை சொல்லக்கூடியது. நமக்கு எதிரில் வந்து வரவங்க அத்தனை பேருமே இந்த ஏழாம் இடத்துல தான் வருவாங்க. ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு அப்படின்னா மிக சிறந்த யோகங்கள் வந்து உண்டாகும். இப்போ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் அதிகரிக்கும் போது தொழில் நல்லா வளர்ச்சி அடையும், முன்னேற்றம் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். மீனராசியை பொறுத்தவரையும் அப்படி. அதே போல் சிலர் பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. பெரிய பிஸ்னஸ் பண்ணும்போது அதுக்கு தேவையான முதலீடு, பணம், கடன் தொகை இதெல்லாம் வந்து சுலபமாக கிடைக்கும். அதே போல் முதலீடு செய்கிறதுக்கு உதவிகள் கிடைக்கும். இப்போ ஏழாம் இடங்கையில் நண்பர்கள் வந்து கூட்டு தொழிலில் தான் வருவாங்கன்னு கிடையாது. அந்த கூட்டு தொழில் செய்யாமலே தொழில் வியாபாரம் செய்கிறதுக்கு உதவிகள் செய்ய வருவாங்க. அதே போல் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். ஏன்னா தொழில் வியாபாரம் நல்லா இருக்கணும்னா அதுக்கு தேவை பணம். அந்த பணம் வந்து கொடுத்து உதவுறதுக்கு இந்த நேரத்தில் இந்த குரு பயிற்சியில் அந்த உதவிகள் கிடச்சி வியாபாரமோ அல்லது தொழிலோ சிறப்பாக இருக்கும். அதுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கும். அதே போல் குரு பகவான் வந்து மூணாம் இடத்துலேருந்து ஐந்தாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்க்குறாரு.
அதுக்கடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வெளிநாடு யோகம், அதே மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு, கல்வியில் உயர்வு, அதே போல் திடீர்னு பதவி உயர்வு, அரசியல்வாதியாக இருந்தால் பதவி கிடைக்கிறது, இது மாதிரிலாம் இந்த ஒன்பதாம் இடத்தை படைக்கும் குரு பகவான் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்போ குரு பெயர்ச்சியில் மீன ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் வெற்றியை தரும். வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். அது தொழில் விஷயமாகவோ வியாபார விஷயமாகவும் இருக்கலாம். அதே போல் வேலை மாற்றமும் நடக்கும். அதாவது வேலையில் டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரியும் உங்களுக்கு மீன ராசிக்காரங்களுக்கு நடக்கும். அதே போல் ஆன்மீக பயணம், நீண்ட தூரத்தில் இருக்க கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, ரொம்ப நாளாக வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறது. அதே போல் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் சில பேருக்கு வெளிநாட்டிலேருந்து உதவிகள் கிடைக்கிறது, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி, பணம் கிடைக்கிறது. அதே போல் கல்வியில் ஒரு உயர்வு, அதே கல்வி சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் படிக்கணும்னு நினச்ச விஷயங்களில் படிப்பீங்க. இதில் சில பேர் வந்து எப்பயோ விட்டு போனதாக இருக்கும், பத்து வருஷம் பதினஞ்சு இருபது வருஷம்லாம் விட்டு போன கல்வியாக இருக்கும். அதை இந்த நேரத்தில் எடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு வரும். அதே போல் ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்றது, அதாவது பயிற்சி நிறுவனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம், அது வந்து ஒரு கார் டிரைவிங்காக இருக்கலாம், கராத்தே கிளாஸ் இருக்கலாம், அதே போல் வேறு ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கிற மாதிரி இருக்கலாம். சில பேர் வந்து ஏதாவது லாங்குவேஜ் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பயிற்சி நிறுவனங்களில் எதுலையாவது இன்ஸ்டியூட்டில் சேர்கிற மாதிரி இந்த மீன ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் வந்து ஒரு பட்டம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிருப்பாங்க, நல்ல உயர்ந்த பட்டம் வாங்கணும், அந்த பட்டம் இப்போ கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பாக்கியஸ்தானமாக இருக்கிறதுனால வீட்டில் சுப காரியங்கள் அதிகம் நடந்துகிட்ருக்கோம். அதே போல் கோயில் திருப்பணி விஷயங்களில் ஈடுபாடு காட்டுவீங்க. கோயிலில் ஏதாவது ஒரு உங்களால் ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்கும், கோயிலுக்கு ஏதாவது நீங்கள் செய்யக்கூடிய நிலை இருக்கும். அதே போல் மனசுக்கு நிம் நிம்மதி சந்தோஷம் தரும். ஒன்பதாம் இடங்கையில் பாக்கியங்கள் கூடி வர்றது, திருமணம் நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது, குழந்தைங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது. அதே போல் வீட்டில் வந்து முக்கியமாக வீடு, இடம், நிலம் வாங்குறது, இதெல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது நடக்கும். பொதுவாக வந்து வீடு, இடம், நிலம்லாம் நம்ம நாலாம் இடத்தை சொல்லுவோம். ஆனால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போதும் அது பாக்கியஸ்தானமாக இருக்கிறதுனால அது சில நல்ல விஷயங்களும் நடந்துடும். உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நல்ல விஷயங்களாக நடக்கும். இதுக்கடுத்து குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. இது லாபஸ்தானம். பொதுவாக இந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது தொழிலில் லாபம், அதே போல் நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அதில் லாபம். இப்போ க எந்த முயற்சி செஞ்சாலும் அதில் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். இப்போ நீங்கள் எந்த முயற்சினா, இப்போ நீங்கள் படிக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்கன்னா அதில் பாஸ் பண்ணுவீங்க. இப்போ ஏதாவது பிரச்சனையாக இருந்து வழக்குகள் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் வந்து வெற்றி கிடைக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்க்குற காரியங்களில் வந்து தடை விலகி வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான நிலை வரும். அதே போல் சில பேர் போட்டித் தேர்வில் கல கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் அரசு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் வேலைக்காக எதிர்பார்க்குறதா இருக்கும். இதெல்லாம் பதினோராம் இடத்த குரு பகவான் பார்க்கையில் அந்த வெற்றி தேடி வரும். ஏன்னா அது லாபஸ்தானம், எதையுமே லாபத்தை கொடுக்கும். அதே போல் மூத்த சகோதரர்களால் வயதில் வந்து மூத்தவங்களாக இருக்கிறாங்க, அண்ணன் மாதிரி இருக்கவங்க, அந்த மாதிரி ஜாதகரால் இவங்களுக்கு இந்த ஜ மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல லாபம் உண்டாகும். ஏன்னா பதினோரு பதினோராம் இடத்தை குரு பார்க்கும்போது மூத்தவர்களால் லாபம் உண்டாகும். அவங்களுடைய நிலை உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். பொதுவாக பதினோராம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இடம். அதனால் சிலருக்கு சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம்லாம் அடிக்கும். திடீர்னு நல்ல நல்ல விஷயங்களாக நடக்க ஆரம்பிச்சிரும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். அதே போல் சிலருக்கு பார்த்திங்கன்னா வாகன யோகங்கள் வரும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய விஷயங்களே நடந்துக்கிட்டு இருக்கும். எல்லாமே லாபமாக இருக்கும். இந்த ப பதினோராம் இடம் வந்து மன மனசில் வந்து ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். இது மாதிரிலாம் பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் பதினோராம் பதினோராம் இடத்தை குரு பார்க்குற நிலையில் பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு தொழிலில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு லோ லாபத்தை கொடுக்கும். வியாபாரத்துலேயும் லாபத்தை கொடுக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு மிக ஒரு உயர்வான நிலை, சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பதினோராம் இடமாக வரக்கூடியது பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு பார்த்திங்கன்னா பதினோராம் இடங்கிறது மீன ராசிக்கு ரெண்டாம் இடமா வரும். அதனால் வருமானத்தை அதிகரிச்சிடும், வருமானத்தை அதிகம் கொடுத்துரும். வருமான வகையில் உங்களுக்கு சந்தோஷத்தை நிறைவை கொடுக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.